வாணிஸ்ரீ ஒரு இந்திய நடிகை ஆவார். முக்கியமாக தெலுங்கு, தமிழ் மற்றும் கன்னட படங்களில் நடித்துள்ளார். நாற்பது ஆண்டு கால திரைப்பட வாழ்க்கையில் அவர் மூன்று ஃபிலிம்பேர் விருதுகள், தெற்கு நந்தி விருதுகள் மற்றும் தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது ஆகியவற்றை பெற்றுள்ளார். வாணிஸ்ரீ அவர் இயற்பெயர் ரத்னகுமாரி. அவர் பிறப்பு மூன்று ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அவர் பிறந்த இடம் நெல்லூர், சென்னை மாகாணம், இந்தியா. மற்ற பெயர்கள் கலாபினேத்ரி. பெற்றோர் பெயர் வெங்கடாச்சலமூர்த்தி, ராதாராணி. வாழ்க்கை துணை டாக்டர் கருணாகரன். பிள்ளைகள் அனுபமா, அபிநயா மகள், வெங்கடேசன் கார்த்திக் மகன். அவர் வாங்கிய விருதுகள் ஃபிலிம்பேர் விருது, நந்தி விருது. வாணிஸ்ரீ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பிற்பகுதியில் திரைப்படங்களில் நடித்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு டாக்டர் கருணாகரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு திரைப்படங்களில் நடிக்காமல் சிறிது காலம் விலகியிருந்தார். இவருக்கு இரு மகன் மற்றும் இரு மகள்கள் உள்ளனர். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பிற்பகுதியில் அம்மா வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் ஊருக்கு உழைப்பவன், ரோஜாவின் ராஜா, இளைய தலைமுறை, தாலியா சலங்கையா, நல்லதொரு குடும்பம், சிவகாமியின் செல்வன், வாணி ராணி, காதல் படுத்தும் பாடு, நம்ம வீட்டு மகாலட்சுமி, காதலித்தால் போதுமா. தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் கவிஞர் கண்ணதாசன் விருது ரெண்டாயிரத்தி ஒன்றில், மற்றவை மீனா குமாரி விருது, வம்சி விருதுகள் ரெண்டாயிரத்தி நாலு, மாதவாபெட்டி பிரபாபதி விருது, சிவா அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி.